ஹாய் சின்ன குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தங்கம்மா? என்ன பண்ணுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வந்து சீக்கிரமாக குப்பாந்துக்கணும் அப்படின்னா, மண்டி போடணும் அப்படின்னா வந்துட்டு அவங்கள தரையில் தான் மேக்ஸிமம் போடணும். பாய் போட்டு தரையில் துணி போட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே அவங்க குப்பாந்துப்பாங்க. அப்புறம் மண்டி போடையும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. என்னுடைய கருத்து அது, உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம அதிகமாக தொட்டிலே போட்டுக்கிட்டு இருந்தால் அந்த சீக்கிரமாக அந்த தலையும் நிற்காது. அப்புறம் வந்துட்டு முதுகு எலும்பெல்லாம் சீக்கிரமாக நேராக இருக்காது. நான் பெரிய பாப்பாவுக்கும் வந்துட்டு கீ தொட்டிலே அதிகமாக நான் போடலை, கீழே தான் போட்டேன். சீக்கிரமாகவே அவங்க வந்துட்டு, ஆனால் அவங்க இதை விட நல்லா குண்டாக இருந்தாங்க. சீக்கிரமாக ஆனாலும் உட்காந்துட்டாங்க. எட்டு மாதத்துல பொம்பளை பிள்ளைங்க எடுத்தடி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கிரமாக எட்டு மாதத்துல இருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் எழுந்திரிச்சு நிற்பாங்க. இவங்க வந்துட்டு இப்போவே குப்பாந்துட்டு மண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன குட்டி போட்ட உடனே குப்பாந்துக்கிறாங்க. குப்பாந்துக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் சீக்கிரமாக மண்டை அடி போடும், அப்புறம் மூக்கு அடி போடும். அதனால தான் பயபத்திரமா நம்ம பார்த்துக்கணும் இந்த ஸ்டேஜில் தான். நான் வீடியோ எடுக்கங்கிறதுனால அது வந்துட்டு இப்போ குப்பாந்துக்க மாட்டேது பாருங்கள். ஏன்னா செல்லில் லைட் அடிக்குதுல்ல, அதனால் அதை பார்த்துட்டே இருக்குது. காலையிலே வந்துட்டு அவங்களுக்கு பவுடர்லாம் அடிச்சு விட்டு மேக்கப்லாம் போட்டாச்சு. சின்ன குட்டி குப்பாந்துக்கோங்க தங்கம்மா. மழை டைமாக இருக்கா, அதனால் வந்துட்டு பனி வேறு நிறைய பெய்யுது. அதனால் வந்துட்டு அதிகமாக எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல பாப்பாவுக்கு. அங்கே பார்த்தீங்களா, அவங்களே குப்பாந்துப்பாங்க, ட்ரை பண்ணுறாங்க. குழந்தைங்க ஒல்லியாக இருக்காங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஒல்லியாக இருந்தால் தான் நல்லது. எல்லாத்தையுமே எல்லா ஸ்டேஜையுமே டக்கு டக்குன்னு செய்வாங்க, சீக்கிரமாக வளருவாங்க. தங்கம்மா ஆக்டிவாக இருக்காங்களா குழந்தைங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஒல்லியாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க, அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஆனால் வளவளப்பு தன்மையிலலாம் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டால் வழுக்கி வழுக்கிட்டு அவங்களால சீக்கிரமாக இது பண்ண முடியாது, எழுந்திரிக்க முடியாது. தூக்கம் வந்துட்டு நம்ம மேடத்துக்கு.
தரையில் இப்படி உதச்சி விளையாடுறதுனால தான் பார்த்தீங்களா டக்குன்னு குப்பாந்துக்கு பார்ப்பாங்க. நம்ம பெட்டு, சோபா இது மாதிரி பஞ்சு போ தன்மை உள்ளது. என்னது அங்கே இருக்கும்போது போய் எடுத்துகிட்டு போ.
ஓகே.
இப் இப்படியே எடுத்துகிட்டு போ. என்ன பண்ணுறீங்க தங்கம்மா? மூணு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கரெக்டாக அந்த ஸ்டேஜில் இது மூணு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுனாலே குப்பாந்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது வந்துட்டு இந்த ஸ்டேஜில் இப்படி இருந்துச்சு. இப்போ எங்கே போயிட்டாங்க பாருங்கள் மேடம். அப்படியே சுற்றி சுற்றி இப்படியே ரவுண்ட் அடித்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே பாய விட்டு மண்ணு தரைக்கு போயிடுவாங்க நம்ம எங்கேயாவது வேலை பார்த்துட்டு வந்து பார்க்கும்போது. இந்த சைடு திரும்பிட்டாங்க. அடுத்தது அவங்களுக்கு பாய்ங்கிறதுனால ஈஸியாக இருக்குது.